tungsten கனிம சுரங்க திட்டம் ரத்து செய்யப்பட்டது குறித்து மதுரையை சேர்ந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கருத்துக்களை செய்தியாளர்கள் ஹரிகிருஷ்ணனிடம் வழங்க கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், tungsten சுரங்க ஏலம் ரத்து செய்யப்பட்டதை அடுத்து அங்குள்ள ஆர்வலர்களும் பொதுமக்களும் விவசாயிகளும் தெரிவித்த கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். இனி உங்களிடம்.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் tungsten கனிம சுரங்கம் அமைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக நடைபெற்ற போராட்டத்தின் அடிப்படையில் தற்போது மத்திய அரசு tungsten கனிம சுரங்க திட்டத்தை ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறது. இது குறித்து பேசுவதற்காக நம்மிடையே சுற்றுச்சூழல் ஆர்வலர் தமிழ்தாசன் நம்மோடு இருக்காங்க. அவங்ககிட்ட பேசலாம். இப்போ இந்த மத்திய அரசு இந்த திட்டத்தை ரத்து செய்யணும்னு அறிவிச்சிட்டாங்க, இதை எப்படி பார்க்குறீங்க?
இது உண்மையிலே வரவேற்கிறோம் நாங்கள். இது வந்து போராடிய மக்களுக்கு ஒரு வெற்றியாக நாங்கள் பார்க்குறோம். போராடிய மக்கள், முல்லை பெரியாறு பாசன விவசாய ஒருபோக பாசன விவசாய சங்கம், அப்புறம் tungsten எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பு, அதே மாதிரி அங்கே இருக்க பல்வேறு அமைப்புகள் சேர்ந்து இதில் வந்து எல்லாரும் போராடினாங்க. அவங்களுக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்குறோம். இந்த அறிவிப்பை வந்து உண்மையிலே நாங்கள் வரவேற்கிறோம். இதற்காக உழைத்த அல்லது பாடுபட்ட அத்தனை தலைவர்களுக்கும், அரசியல் கட்சி தலைவர்களுக்கும், குறிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், அதே போல் இந்த போராடும் மக்களினுடைய உணர்வை புரிந்து கொண்டு உள்ளூரில் இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் இதை வந்து பிரச்சனை எடுத்துகிட்டு போனாங்க. பாஜகவினுடைய மாநில தலைவர் இதை வந்து மத்திய அரசுக்கும் எடுத்துகிட்டு போனார். அவருக்கும் எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இந்த பிரச்சனையை சட்டமன்றத்தில் எங்களுக்காக பேசிய அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிச்சயமாக மத்திய அரசோட அறிக்கையை பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு பல்லுயிர் சூழல், அது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை புரிந்து கொண்டிருக்கிறோம் என்கிற அந்த கருத்தை தெரிவித்திருக்கிறாங்க. அப்படி என்னெல்லாம் அந்த இதில் பகுதிகளில் இருக்குது, எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது?
அதான் இது இந்த அவங்க அறிவித்திருக்கிற அந்த 5000 ஏக்கர் அப்படிங்கிறது ஒரு பல்லுயிர் மட்டும் பல்லுயிரிய மரபுத்தலம். அது வந்து உங்கள் ஒரு பக்கம் மரபு அடிப்படையில், வரலாற்று பண்பாட்டு அடிப்படையிலேயே முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி, பல்லுயிரிய நோக்கிலும் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. குறிப்பாக அந்த பகுதியில் வரலாற்று ரீதியான சின்னங்கள் எடுத்துக்கிட்டோம்னா அங்கே தமிழி 2000 வருடம் 2200 வருடங்கள் பழமையான தமிழி கல்வெட்டுகள் இருக்குது. அதே போல் அதுக்கு முந்தைய 3000 வருடங்கள் பழமையான பெருங்கற்கால சின்னங்கள் இருக்குது. இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து அறிவிச்சிருக்கிறாரு, கிட்டத்தட்ட நமக்கு இரும்பு காலத்தினுடைய துவக்கமாக தமிழ்நாடு இருந்திருக்கிறது, தமிழ்நாட்டில் தான் இரும்பு காலத்தினுடைய யுகம் துவங்கி இருக்குதுன்னு அறிவிச்சிருக்கிறாரு. அது மாதிரியான பெருங்கற்கால சின்னங்கள் கிடைக்கக்கூடிய பகுதிகள் வந்து அரிட்டாப்பட்டி, நரசிங்கம்பட்டி போன்ற பகுதிகளில் 3000 வருடம் பழமையான வரலாற்று பெருங்கற்கால சின்னங்கள் இருக்குது. அதற்கு அடுத்த வகையில் 2000 வருடம் பழமையான தமிழ் கல்வெட்டுகளும் சமணர் படுகைகளும் இருக்குது. அதற்கு பிற்பாடு நம்ம பார்த்தோம்னா ஒரு 1000 வருடம் பழமையான தமிழ் வட்டெழுத்து கல்வெட்டுகளும் மகாவீரனுடைய சிற்பங்களும் அந்த பகுதியில் கிடைக்குது. அதற்கு அடுத்தபடியாக பிற்கால பாண்டியர்களுடைய கோயில்கள் அந்த பகுதியில் இருக்குது. அதே மாதிரி முற்கால பாண்டியர்களுடைய 1300 வருடம் பழமையான குடைவரை கோயில் அந்த பகுதியில் இருக்குது. அந்த பகுதி முழுக்கவே நீங்கள் பார்த்தீங்கன்னா வரலாற்று ரீதியாக முக்கியமான பகுதி அது. அதுபோக கண்மாயில் இருக்கக்கூடிய மடைத்தூண்களில் கிட்டத்தட்ட 700 வருஷம் பழமையான மடை கல்வெட்டுகள் அந்த பகுதியில் கிடைக்குது. ஆக 3000 வருடங்கள்லிருந்து 19ஆம் நூற்றாண்டு வரையும் தொடர்ச்சியாக கல்வெட்டு ஆதாரங்கள் கிடைக்கக்கூடிய பகுதியாக அந்த பகுதி முழுவதும் இருக்குது. அது ஒரு பக்கம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட பல்லுயிரிய அடிப்படையில் அது ரொம்ப முக்கியமான பகுதி. நீங்கள் பாலூட்டி வகை விலங்குகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பகுதியே பார்த்தீங்கன்னா அழகர் மலையினுடைய வனப்பகுதிக்கும் பெருமாள் மலையினுடைய வனப்பகுதிக்குள்ளே தான் இந்த 5000 ஏக்கர் இருக்குது. இந்த வனப்பகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து ஒரு பல்லுயிரி காடாக இருக்குது. பாலூட்டி வகைகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா புள்ளிமான், மிலாமான், தேவாங்கு, குரங்குகள்னு கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்ட பாலூட்டி வகை விலங்குகள் அந்த பகுதியில் இருக்குது. அதுபோக பறவைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மதுரை இயற்கை பண்பாட்டு அறக்கட்டளை வந்து அவர்களே நேரடியாக ஆவணம் செய்து 180 வகை பறவைகள், அரசு ஆவணங்களில் 250 சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ராஜாளி பருந்து, தேன் பருந்து, கூகை கழுகு, கொம்பன் ஆந்தை, லகடு வல்லூர், அரிதாக இருக்கக்கூடிய லகடு வல்லூர், பொறி வல்லூருன்னு ஏறக்குறைய ஒரு 200 வகையான பறவைகள் அந்த பகுதியில் இருக்குது. நன்னீர் மீன்கள் அந்த பகுதியில் நம்ம ஆவணம் செய்திருக்கிறோம். ஒரு 30க்கும் மேற்பட்ட உளுவை, குறவை, கெண்டை இப்படின்னு சொல்லி ஒரு 30 வகையான நன்னீர் மீன்கள் அந்த பகுதியில் ஆவணம் செய்திருக்கிறோம். ஊர்வனங்கள்னு சொல்லக்கூடிய பாம்புகள், பல்லிகள் சொல்லி மலைப்பாம்பு, சாரைப்பாம்பு, கொம்பரி முக்கன், வெள்ளிக்கோள் வரையன், பல்லிகளில் வந்து மரப்பள்ளி, பாறைப்பள்ளின்னு கிட்டத்தட்ட ஒரு 60 வகையான ஊர்வனங்கள் அந்த பகுதியில் வந்து ஆவணம் செய்திருக்கோம். ஆக ஒரு பக்கம் வரலாற்று ரீதியான நினைவு சின்னங்களும் அந்த பகுதியில் செழுமையாக கிடைக்குது. இன்னொரு பக்கம் அந்த பகுதி என்பதே ஒரு பல்லுயிரிய பெருக்கம் நிறைந்த பகுதியாக இருக்குது. அதனால தான் தமிழ்நாடு அரசு அந்த பகுதியை வந்து அதில் வந்து ஒரு 500 ஏக்கர் தான் அறிவிச்சிருக்கு. ஆனால் இந்த பல்லுயிரிய பெருக்கம் நிறைந்த இந்த பகுதியும் அதே மாதிரி இந்த வரலாற்று சின்னங்கள் கிடைக்கக்கூடிய பகுதி மேலூர் முழுக்கவே பரவி இருக்குன்றதை நம்ம அதுக்குள்ளே புரிந்து கொள்ளக்கூடிய செய்தியாக இருக்குது.
இவர்களை பொறுத்தளவிற்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பகுதி, அதே நேரத்தில் பல்லுயிர் சூழல் மண்டலமாக இருக்கக்கூடிய பகுதி. இப்படி ஒரு பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த பகுதியிலே tungsten கனிம சுரங்கம் அமைந்திருந்தால் அதனுடைய முற்றிலுமான வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கும். அது போன்ற விவசாயங்கள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். முல்லைப்பெரியாறிலிருந்து நேரடியாக தண்ணீரை பெற்று விவசாயங்களை செய்யக்கூடிய ஒரு பகுதியாக முல்லைப்பெரியார் அந்த மேலூர் பகுதி இருக்கிறது. ஆகவே இந்த திட்டம் ரத்தினால் அந்த பழமை வாய்ந்த இடங்களும் விவசாய பகுதிகளும் அப்படியே தொடர்ந்து காப்பாற்றப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுவதாக தெரிவித்திருக்கிறார்.
tungsten சுரங்க திட்டம் ரத்து தொடர்பாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தெரிவித்த கருத்துக்களை நேரடியாக பெற்று தந்தமைக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.